இது சாதாரண கட்சி இல்லடா. இங்க பாருங்கடா, எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க, எத்தனை சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க. இங்க இருக்கிற கூட்டம் என்ன காசுக்கு வந்த கூட்டமா? எல்லாத்தையும் அடிச்சு வச்சு உங்களால காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வராத முடியாத கூட்டம் தான் இந்த உணர்வுள்ள தாய்மார்கள் கூட்டம். வாழ்ந்தோம் இருந்தோம் கூட இருக்க. இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட, என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வேற யாருக்கிட்டயா எனக்கு கிடைக்க போகுது? நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு. எங்க கிடைக்கும்? என்னையா இந்த 14 கட்சி எனக்கு தேவையில்லை. இந்த தொண்டர்கள் ஒருத்தர் இருந்தா இந்த நாட்டை நான் பிடிச்சு காட்டுறேன் இல்லையான்னு பார். வருமான வரித்துறை கணக்கு கொண்டு வந்தீங்க, அப்பவும் இந்த விஜயகாந்த் அடிபணியல. அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க நில உச்சவரம்புன்னு, நீ இருந்தா எடுத்துக்க நாட்டேன். ஆக்கிரமிப்பு நான் இருந்தா எடுத்து, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்தினாலும் பயமுறுத்துங்க. ஆனா விஜயகாந்த் எதை வேணாலும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்க. ஆனால் என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு விலைவாசி ஏறி போயிருக்குங்கிற பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை கூட்டணி ஆட்சி. தனித்தனியாக தேர்தலை வந்து நில்லுங்க, நான் சந்திக்கிறேன், உங்களால முடியுதா? என்ன பிஞ்சு பிஞ்சு போடா பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போடுவீங்க, என்ன பண்றீங்க? ஜெயில போடுவீங்களா இல்ல கொல்லுவீங்களா? கொண்டு போங்க, என்ன பண்ணிருவீங்க நீங்க? கூட்டணி வச்சுக்கிறீங்களா? கூட்டணி வச்சுக்கிறீங்களா? நான் முதல்ல இருந்தே சொல்றேன், நான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பிதான் வந்திருக்கிறேன். தோல்வி பயம் உங்களுக்கு அதிகமா இருக்கனாலதான் இந்த பயத்துல இருக்கு. ஆனா எனக்கு துளி கூட பயம் கிடையாது. ஏன்னா நீங்க எப்போ ஓட்டு போடுறீங்களோ அப்ப நான் வந்துட்டு போறேன். ஏன்னா என்னால வேலை பார்க்க முடியும், எந்த வயசு வரைக்கும் என்னால் வேலை பார்க்க முடியும். நான் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன். நீங்க ஏதோ ஒரு 1500 ரூபா 2000 ரூபா இன்னைக்கு ஓட்டுக்கு கொடுக்குறாங்க இடைத்தேர்தலுக்கு. பொது தேர்தல் வந்து 500 ரூபா. அது யாருனால? முன்ன 100 ரூபா 50 ரூபா. இப்ப யாருனால கிடைச்சது? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு கட்சி வளர்ந்தனாலதான் உங்களுக்கு 500 ரூபா கிடைச்சது. ஏங்க நீங்க சொந்தக்காரங்களுக்கு ஏதோ கொடுக்குறேன், யார் இருக்கா? நீ விரல விட்டு சொல்லு ஒரு 3-4 பேருக்கு மேல. என் மனைவி இருக்கேன், மச்சன் இருக்கேன், வேற யார் இருக்கா? என்னமோ எப்படிமா இருக்கிற 234 தொகுதிக்கு என் சொந்தக்காரனையும் நான் கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நோட்டை நீங்க வாங்கிக்கிங்க, ஓட்டை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு போடுங்க, வேண்டான்னு சொல்லுங்க. ஏன்னா உங்க பணம் புடுங்குங்க, நீங்க கொள்ளையடிச்சிட்டு போனது புடுங்க வேண்டியது. உலக மகளிர் தினம், அதை இன்னைக்கு திருச்சியில 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொண்டாடுது. அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் அணி பேரணி நடத்துறது இந்த திருச்சி மாநகரத்தில் உள்ள மலைக்கோட்டையில நடத்துறேன்னு நினைக்கும் பொழுது மிக மிக சந்தோஷமா இருந்தது. எனக்கு என்ன இதுல ஒரு சந்தோஷம் அப்படின்னா, மாவட்ட மகளிர் அணிகளாக இருக்கட்டும், மாவட்ட மகளிர் அணி செயலாளராக இருக்கட்டும், கழக செயலாளராக இருக்கட்டும், அந்த கிளைக்கழக நிர்வாகிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் முதல்ல உங்களை எப்படி வாழ்த்துறது, இந்த கையை உங்க காலை நினைச்சு முதல்ல உங்களை எல்லாம் நான் கும்பிட்டுக்கிறேன். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சாதாரண கட்சி இந்த கட்சி விஜயகாந்த்.